மாமா சல்லிய மாமா,
மருமகனே கர்ணா,
எத்தனை புகழ்பா
மருமகனே, அட மன்னருக்கு மன்ன தானே மருமகனே கர்ணா, இந்த மன்னருக்கு மன்னரானே மருமகனே கர்ணா, இந்த மாமனு நானாதி தந்த மங்களமாக வாழ்வி.
மாமா
மருமகனே கர்ணா, மன்னருக்கெல்லாம் மன்னர் யாரு?
சல்லியம்மா,
அதோ அத்தி நகர் வேந்தான் துரியன்.
உண்மைதான்
அவனுக்கே நீ அண்ணனா இருந்ததனால் அதோ இருக்க துரியோதனை எத்தனை தேச ராஜாக்கள் வணங்குகின்றார்களோ அவர்களும் உன்னை வணங்க முடியாத கட்டளைத்தான் துரியன். இந்த மன்னர்களுக்கெல்லாம் மன்னனா இருந்து தானத்திலே பெயர் பெற்ற அங்கு தேசாதிபதி நீடூழி வாழாசி தந்த எழுந்திரு.
உண்மைதான். வணக்கம் மாமா, நீங்கள் ஆசீர்வதித்தால் மிக சந்தோஷம் மாமா.
ஆகட்டா.
மாமனே மாத்திர பூவன சல்லியா, மாமனே மாத்திர பூவன சல்லியா, பூவன சல்லியா, மன்னாதி மன்னர்கள் உங்களாமோ ரதமதில் ஏறுவோமே.
கர்ணா, ரதத்தை செலுத்தலாமா?
மாமா
அதோ அமரமாகிய குருச்சந்திரம் புறப்படலாமா?
ஓடு மாமா, ஓடு மாமா, ஓடு மாமா.
அட அந்தரே துந்தமே தொந்த தொந்தமேனே, அந்தரே துந்தமே தோமென தோன்றம் தோமென அதட்டி புறவிகளை தட்டினானே. ஜல ஜல வைத்தோம் அதட்டி புறவிகளை தட்டினானே. அதிவேகமாக ரதம் ஓட்டி ஜலோ வைச்சோ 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 வைச்சோ.
மாமா சல்லிய மாமா,
கர்ணா.
நீங்களோ கீழ்த்தட்டிலும் நானோ
ஆமா,
என்ன பண்றாங்க நம்ம தொலைச்சுங்கிறேன்.
மேல்தட்டு அமர்ந்து போகின்ற போது எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு ஒரு ஆனந்தம் தெரியுமா மாமா?
போகின்ற போது எப்படி?
அளவு கடந்த மகிழ்ச்சி மாமா.
ஆஹா,
நேகவன் வழிவாள் வெற்றி
ஒண்ணு
வெயில வழிய மதைந்தீர்
மூடி.
ஆகிய முனிவர்க்கின்ற அரும்பெரும் சாபம் பெற்றே. மாமா
மருமகனே
நாகவன் வழிவாள் வெற்றே.
வெற்றேன்.
மாமா நாகவன் வழிவாள் வெற்றே. நாரணை கொற்ற உமை தேர்வாகனுமாக பெற்றே. மாமா
மருமகனே,
இருக்க முடியாத தெய்வத்திடத்திலே வேலாயத்தை பெற்ற மாமா.
ஆஹா,
ஆன அளவு கடந்த மகிழ்ச்சி, அதுலேயும் ஒரு குறை இல்லை மாமா.
மகிழ்ச்சி, குறைபாடு இல்லை.
புரியுதா?
ஆஹா, அப்புறம்
நாகவன் வழிவாள் வெற்றேன் நாரண கொற்ற உண்மை. மாமா என்னிடம் அர்ச்சுனை கொள்வேன் கொள்வேன் என்ற பாம்பு என் கூட இருக்கு மாமா.
நாகாஸ்திரம் இருக்கிறது, அதுவும் குறையில்லை.
அதுவும் பெற்றமா. ஆகிய முனிவர்க்கின்ற அருமரும் சாபம் பெற்றேன்.
ஆஹா, வில்லு
சாபம் என்ன மாமா? வில்லு. ஏன் தெரியுமா மாமா? கண்ணவர் ரிஷியாகப்பட்டவர் அறியாத தவத்தை செய்ய வேண்டுமே என்று
அங்கே வருஷம்லாம் கூப்பிட்றாங்க,
என்று
நயம சாணத்திலே சென்று
போகல.
சென்று
தவத்திலே அமர்ந்தார்.
நாடகத்தை பார்த்துட்டு
அமர்ந்து
அவர் தவம் முடிந்து பார்த்தபோது அவர் எதிர் ஒரு மூங்கில் ஒன்று ஓங்கி வளர்ந்து கொண்டு, என்னடா தவத்தில் அமர்கின்ற போது இல்லாத மூங்கில் இப்போ ஓங்கி வளர்ந்து கொண்டு வருகிறது.
பார்த்தபோது ஓங்கி வளர்ந்தது மூங்கில் ஆஹா
அப்ப நம்ம தவநிலை அணைத்து இந்த மூங்கிலே பெற்றுவிட்டது அப்படி என்று அதை ஒரே வெட்டில் மூன்று துண்டலாக்கினார்.
பெற்றுவிட்டது. ஆஹா, சாரங்கம், விநாயகம்.
ஒன்று சாரங்கம், ஒன்று பினாகம், ஒன்று காண்டிபம்.
ஆஹா,
பினாகம் என்று சொல்லும்படியானது கைலாய பரவிடத்திலே சென்றது.
சென்றது,
கைலாய பரவிடத்திலிருந்து சமதக்கிரி பெற்றார்.
பெற்றார்.
சமதக்கிரி இடத்திலிருந்து பரசுராமர் பெற்றார்.
ஆஹா,
பரசுராமர் இடத்திலிருந்து நான் பெற்றேன் மாமா.
சபாஷ்,
அதுதான் ஆகிய முனிவர்க்கென்ற அருபெரும் சாபம் மாமா.
சாபம் பெற்றாய்.
எல்லாத்துக்கும் மேல ஒண்ணு இருக்கு மாமா.
என்ன?
நாரண குற்ற உண்மை தேர் பாகனுமாக பெற்றேன்.
ஆஹா, அது அர்ஜுனனுக்கு,
ரத செய்ய வருவது யாரு?
அதான் நாராயணன்.
அவருக்கு நிகராக, அவருக்கு சமமாக எனக்கு ரதம் ஓட்ட வந்தேன் மாமா.
ஆ, தகும் தகும். ஆஹா,
அளவு கடந்த மகிழ்ச்சி மாமா.
அதனால பெற்று
அதெல்லாம் பெற்று இருவரும் ஒரு மகன் பதமே மகிழ்.
இது வந்து ஒரு மகன்
இருவரும் ஒரு மகன் பதமே மகிழ்.
இது வந்து ஒரு மகன் நிஜமயமாக இல்லை.
எதிர்த்த சட்டாதிகளை வெல்வோமே.
எந்த சத்தாரிகளை வெல்லுவோமே.
எவரா இருந்தாலும் மறக்கும்.
ஓடு மாமா, ஓடு மாமா, ஓடு மாமா. ஒரு பையன் இருக்கானா ஒக்கா ஓடு.
அட அந்த அதிர்ந்திட அதிவேகமாகவே, அந்த அதிர்ந்திட அதிவேகமாகவே, அதிவேகமாகவே அதட்டு பறவைகளை தட்டினானே, அதட்டு பறவைகளை தட்டினானே. அதிவேகம் ஜலோ ஜலோ வைட்டோ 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 வைட்டோ.
ஓடி பசங்க, சின்ன பசங்க, ஒன்னும் தெரியாத பயிலும்.
மருமகனே,
அவன் நமக்கு ஒரு எதிரியா?
அது வேகமா போகுது பாரு.
அது மட்டும் இல்ல, அங்க இருக்கிறது யார் யார் மாமா இருக்கானோ?
யாரு அதோ இருக்க முடியாத அர்ஜுன, அந்த கிருஷ்ணா.
ஹரிகிருஷ்ண தேவனும் அர்ஜுனன் இருவரை, அர்ஜுனன் இருவரை, அர்ஜுனன் இருவரை இந்த அரவத்தை கிரையாக கொடுக்கிறேன் பாரு, கொடுக்கிறேன் பாரு. அந்த 1000 அர்ஜுனன் இருக்கட்டும், அவன் கண்ணனா இருக்கட்டும், ஓடி போடி போடி நான் நசிக்கிட மாட்டேன் மாமா. ஓடு மாமா, ஓடு மாமா, ஓடு மாமா.
அந்த மருந்து அதிவேகமாகவே அதட்டு பறவைகளை தட்டினானே.
நிறுத்து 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 நிறுத்து
ரதம் அதோ கரவேற சரவேகம்னு சொல்லிட்டு எம்மா வேகமா போகுது. இப்ப போய் நிறுத்துங்கிற என்ன ஆச்சா?
நிறுத்து மாமா, நிறுத்து மாமா.
ஏதோ மறந்துட்டானோ, ஏதோ வச்சுட்டு வந்துட்டான்.
ஏன் வண்டியில பெட்ரோல் இல்லை, பெட்ரோல் வச்சு வரலாம்.
அவருக்கு என்ன வச்சுட்டு வந்தா?
இல்ல இல்லம்மா, கதையில கொஞ்சம் பிசுக்கு இருக்கு மாமா.
என்னடா கதையிலடா பிசுக்கு இருக்கு?
ஏமாமா, எல்லா பாக்கியம் பெற்றவனா, எந்த குறையும் இல்லை.
ஆமா.
எதிராளியை கொல்லலான்னு நான் கிளம்புனது உண்மைதான் மாமா.
அப்புறம் என்ன
ஒண்ணு மறந்து மாமா.
என்ன தாய் என்ன மறந்துட்டு வந்துட்டா?
என்னங்க
தேடி பாடுறா, சுத்தி ஓடி பாடுறா.
மாமா
ஏய் எல்லாம் ஆயுதம் இருக்கா பாடுறா, ராத்துல ஏறி பாடுறா.
இல்லைங்க, எல்லாம் கரெக்டா வாங்கிட்டு விட்டுறாங்க. ஏங்க எல்லாம் வந்து டீசல் அடிக்காத வந்துட்டு உங்களுக்கு
பேசலாம்.
அந்த ராத்திரிங்க டீசல் போடாத வந்துட்டோம்.
ஓ வண்டிக்கா?
எந்த ராசி
ஹை அப்படின்னால ஓடி தாண்டா இருக்க.
ஆமா, அது இல்லை மாமா. இப்போ நம்ம ரெண்டு பேரும் அமராகி குருட்சேத்திரம் போறோம், போய் சண்டை செய்வோம்.
என்னடா போயிட்டு இருக்கோம்.
நீ பலசாலி,
தகும் தகும். நான் இருக்கும்போது அப்புறம் என்ன?
நான் பலசாலி. அதான் மாமா, பகவரை வதக்கும்
பகை வரை வதைக்கு தீரா
பராக்கிரமசாலிகளோ
தக தக.
தகமசரதத்தனேயும் தனி அலங்காரம் செய்யும்.
ரதத்தை அலங்காரம் செய்யணுமா?
நீ வீரம் உள்ளவர் தான் மாமா.
இதா ஐயோ பகை வர வதைக்கும் தரன்னு நம்மளை மேல தூக்குறான்.
நீ போனாவே நான் வெல்லுவ,
பரவாயில்ல.
அதான் நீ கொல்லுவ. இருந்தாலும் மாமா, எல்லா பாக்கியம் பெற்ற மீது வாங்கியிருந்தா நம்ம வெற்றி அடைஞ்சிருக்கலாம். நம்ம வாங்காம வந்துட்டோம்.
கடைசியில கொண்டு வந்து ரதத்தை அலங்காரம் செய்யணுங்கிற ரதத்தை அலங்காரம் செய்யல ஓட்டுறான்.
பின்ன அவர் அதை சொல்லுங்க, கணேஸ்வரி குளம் தான் வண்டி வந்தது, வாங்காத வந்துக்கிறாரு.
என்னடா சொல்ற?
போய் சொல்லுங்க, வாங்காத வண்டி.
அப்புறம் என்ன மருமகனா நேரம் இல்லவா?
அது இல்ல செய்யுமா. ஏன் நான் என்ன சொல்றேன் தெரியுமாமா? மகிமசேர் எனது தேவி,
தேவி
மகிமசேர் எனது தேவி, மாது பொன்னுருவியாலை மகிமையை கண்ட இந்த மன்னனும் வருகின்றேனே.
ஆமா.
மருமகனே.
தேவியாருக்கு முன்னே பொன்னுருவி நான் திருமணம் செய்து முதற்கொண்டு அவளிடம் பேசியது கிடையாது.
ஆஹா. பேசியது கிடையாது.
அவள் முகத்தை நான் பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது.
அன்னைக்கு கொடுத்த தாம்பலத்தை இன்னைக்கு விடைதாம்பலமா பெற்றிருந்தால் நாம் ஒருவேளை வெற்றி அடைந்திருக்கலாம்.
ஆ, ஆ. வெற்றி தோல்வி ஒரு பங்கல்ல.
அதனால மாமா அதை வாங்கிட்டு வந்தேன் மாமா.
ஹாய், இதுவும் சரிதான். ஹாய், இருந்தாலும் வெற்றி தோல்வி யாருக்குன்னு சொல்ல முடியாது.
நான் ஏங்க? சொல்ல முடியாதுங்க.
இருந்தாலும் அதையும் கையோட பெற்று போனால் வெற்றி நிச்சயம்.
ஏன்னா அந்த பாக்கியம் பெற்றான், அதனால குறை வந்துக்கூடாது.
ஆகட்டும். அது விரைவாகத்தானே வர வேண்டும்.
மாமா, மூஞ்சி காயத்துல சரி மாமா.
எதிர்பார்த்து வண்ணம் இருப்பான். அந்த ஈரங்காயத்துல வரணும்.
ஏய் தேவி பொன்னிடத்தில் நான் பேசியது கிடையாது, அவனை பார்த்தது கிடையாது.
ராஜா.
அதனால நம்ம அழைத்தால் வரமாட்டான். அருகே இருக்க சுந்தர தாலி எடுத்து பொண்ணு அழைக்க அழைத்தேன் என்று சுந்தர.
தாதி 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 வந்து தான்